பொங்கட்டுமா?
சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா? அப்படி
என் ஆத்தா மகவரும் அப்படியே படுத்துட்டியே. சோள சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க மருமகங்க, மருமகங்க, சொல்லுங்க மருமகங்க.
சோளச்சோறு வேணா மாமி, கம்மஞ்சோறு வேணா மாமி, சோளச்சோறு வேணா மாமி, ஏ சோளச்சோறு வேணா மாமி, கம்மஞ்சோறு வேணா மாமி, உங்க புளிச்சோறு போதும் மாமி, எங்களுக்கு புளிச்சோறு போதும் மாமி.
என்ன வேணும்? கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
எப்படி
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகங்க, மருமகங்க, சொல்லுங்க மருமகங்க.
கறி குழம்பு வேணா மாமி, மீன் குழம்பு வேணா மாமி,
அந்த புள்ள குலுக்குனா மட்டும்,
உங்க புளிக்குழம்பு போதும் மாமி. என்ன மாமி?
அவன் மட்டும் குலுக்குனா என்ன குலுக்கு குலுக்குறீங்க? ஏன் ஏது குலுக்குனா பால் பாக்கெட்டு கீழே விழுந்துரு.
நீ எங்கடி குளுக்குற? குளுக்காமையே இருக்க குளுக்கு.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
கறி குழம்பு வைக்கட்டுமா? அப்படி நல்லா குளுக்கு அந்தாம. ஏய், அது இயற்கை, இது செயற்கை, பாத்துக்க.
ஆத்தாடி.
சேரைக்கா இருந்தாலும் பரவாயில்ல, இது இயற்கை மாதிரி ரொம்ப
ஆஹா,
மேல
சேஃப்டிக்கா இருக்கு.
அப்படியே இருக்கடி.
மேல ஏறி
அப்படி கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி,
சொல்லுங்க மருமகங்க, மருமகங்க, சொல்லுங்க மருமகங்க. பட்டு சட்டை எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா?
பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி,
பட்டு சட்டை எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா? சொல்லுங்க மருமகங்க, மருமகங்க, சொல்லுங்க மருமகங்க.
பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வேட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வேட்டி வேணாம் மாமி, உங்க உள்பாட போதும் மாமி, எங்களுக்கு உள்பாட போதும் மாமி.
அப்புறம் மூத்த மகளை தரட்டுமா, இளைய மகளை தரட்டுமா?
மூத்த மகள வேணாம் மாமி, இளைய மகள வேணாம் மாமி,
அப்புறம் எந்த மகதான் வேணும்?
எங்க நாலு பேத்துக்கும் நீங்க வந்தா போதும் மாமி, புளுட்டு வாசிக்க நீங்க வந்தா போதும் மாமி.
அதான் எடுவட்ட வேலுகளா போலும்பா, உங்க குடும்பம் புங்கு தாந்துரும்.
ஏன் புளூட்டு?
மூத்த மகளும் தரமுட்டேன், இளைய மகளும் தரமுட்டேன். ரெண்டு மகளும் வேணாம், மாமியா நீங்க வந்தா போதும்.
ஆமா, நீங்க புளூட்டு வாசிப்பீங்களா? அதே உங்களை கூப்பிடுறோம்.
நான் எத்தனையோ பேரை மண்டி ஓட வச்சவன். இருக்கட்டும். இன்னைக்கு காலம் எப்படியோ சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. என்னைக்கு இந்த 100 நாள் வேலைன்னு ஆரம்பிச்சாங்கல்ல?
100 நாள் வேலையா?
ஆமாம், என்னைக்கு 100 நாள் வேலை ஊரக வேலைன்னு ஆரம்பிச்சான்னா அன்னைக்கே இந்த 100 நாள் வேலை வந்து 100 நாள் வேலை பார்க்கல. அன்னைக்கே நம்ம ஊர் பரணி ஊரா கம்மாக்கரை போய் சென்றேருச்சு. ஆனால் இங்கேருந்து 100 நாள் வேலைக்கு போகிறோம்னு பொம்பளை 100 நாள் வேலைக்கா போகிறாங்க? 100 நாள் வேலைக்கு போகலை. 600 ரூபா சம்பளத்துக்கு வீட்டுக்காரன் புருஷங்காரன் போவேன்.
எவ்வளவு சம்பளத்துக்கு?
600 ரூபா சம்பளத்துக்கு கட்டட வேலைக்கு போகிறவனுக்கு நேற்று நைட்டு மிச்சப்பட்ட சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்கள பழைய சாப்பாடு, அதை காலையில் இறுக்கி புழிஞ்சு அதில் வச்சு தொட்டுனக்கு ஒரு ஊரோட வச்சு வரல.
600 ரூபா. சரி.
போ போ பசு வந்துருச்சு ஓடு ஓடு நேராச்சுன்னு அமுச்சு விட்றது.
ஐயையோ. சரி.
இப்போ இங்கே 127 ரூபா சம்பளத்துக்கு அடடடா அப்படி சாம்பார் வச்சு சுட சுட சாப்பாடை சமைச்சு ரசம் வச்சு அதில் 2 முட்டை பொரியல் அப்படி பொரிச்சு வச்சுக்கிட்டு பாத்ரூமுக்குள்ளே போய் லக்ஸு சோப்பு பாத்ரூம் அதுக்குள்ள அப்படி லக்ஸு சோப்பை போட்டு தேய்ச்சி அப்படி மஞ்சளை உரசி மூஞ்சி நிறைய அப்பி அப்படின்னு அந்த வர்றாரு வரதான் வீட்டுக்காரர் அமைச்சிருக்க முடியுது.
அடடடடா. முட்டை பொரியல் லட்ச சோப்பா, சரி. அப்பி
ஆமாம் வா இங்க வா அப்படின்னு சொல்லி அப்படி நெத்தி நிறைய வட்டை போட்டு வச்சு அப்படி தட்டுக்கொடியை எடுத்து வச்சு அடையாப்பாத்தில் வேற ஒரு கொத்துவியான் வேற என்னம்மா கம்மாயவே வெட்டி மகிழ்ற மாதிரி இங்கேருந்து வச்சுக்கிட்டு தட்டு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு சுருமாடை குடி வச்சு ஆத்தா மாற கோசால போட்டு சேலையை கட்டிக்கிட்டு நடக்கிற நடையை பார்க்கணுமே.
அங்கிருந்து இன்ஜினியர் போன். எப்படி?
அடடா இங்கேருந்து நடக்கிற நட இப்படி தூக்கி தட்டை வச்சுக்கிட்டு
ஆத்தா.
அப்படின்ட்டு கம்மாயில் போய் இறக்கி வைக்க.
சரி.
பேருக்கு 4 கூட மண்ணு கம்மாக்கில் கிடக்கிற மண்ணை கம்மா கரையில் அள்ளி போட்டுட்டு, அடியே பழனியம்மா என்னடி இருளாயே எங்கே இருக்கவ?
என்னடி இருளாயி?
இங்கே தாண்டி இருக்கிறேன். ஏன் இங்கிட்டு வா, நான் 2 நாளாக உன்னைய பார்க்கணும் பார்க்கணும்னு இருக்கிறேன், பார்க்க முடியலை, என்னக்கா விஷயம் அப்படின்னு.
அதான ஏண்டி?
ஏ இங்கிட்டு வாடி அப்படின்னு. இல்லைக்கா அங்கே என்னாலும் நல்லா இருக்கு அப்படின்னு அவ சொல்லுவா இருளாயி.
கொழு கொழுன்னு இருக்கு.
ஏக்கா பழனியம்மா சொல்லுவா, நானும் 2 பொரியல் தான் பொறிச்சு வந்திருக்கேன், இங்கிட்டு வா நீண்டு வா. அப்படி உக்காந்ததுமே என் தலையை அவர் லேசாக அரைக்கிற மாதிரி இருக்குன்னு வா. தலையை அவுத்து அப்படியே முடியை நீக்கிற அப்படி நீக்கிறது எதுக்கு?
எதுக்கு?
பேனு பார்க்கறதுக்கு இல்லை, இவளுக பேசுகிற புறணி அடுத்தவளுக்கு தெரிஞ்சிடக்கூடாதான்.
அப்புறம் எதுக்குடி இங்க வாரியா?
அப்படி நீக்கி விட்டுக்கிட்டு, ஏண்டி என்ன 2 நாளாக உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் பெரிய சத்தமான சத்தம் இல்லை, என்னாவா ஏக்கா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா?
என்ன ஆடி சண்டாளி,
அவள் தான் இந்த முனியம்மா மக. அவள் காத்தாயி மயனை 3 மாசமாக வச்சுருந்தாலாம், 2 மாசமாக வகுத்துல ஏற்றிக்கிட்டு வந்துட்டாளாம்.
ஆடி ஆடி சண்டாளி.
இது அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு வச்சுக்கா. அந்த விஷயம் தெரிஞ்சு அவளை போட்டு 2 நாளாக அடிச்சாடி விடிய விடிய அவங்க வீட்டில் சண்டை வர எனக்கு என் புருஷனுக்கு தூக்கம் கெட்டு போச்சுக்கா அப்படின்னு சொல்லி பொழுத பேசுவாங்க.
ஐயப்பா. என்னடி சொல்?
இந்த மாதிரி ஊரு பொண்ணு நீ பேசுறதை விட்டுப்புட்டு நம்ம பிழப்பு தளப்பை பார்க்கறதுக்கு ஒரு வழியை தேடி போகிற மாதிரி இருக்கோம்னா நான் என்னையார வந்தேன், எனக்கு பின்னாடியே ஒருத்தி இருப்பாளே.
புட்டு. ஆமா. என்ன? ஆமாடி.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு காவலுக்கு போகணும், நந்தவனம் போகணும்.
காவலுக்கு போகணும்.
அவளை அந்த கலைச்செல்வியை, கலைச்செல்வின்னா அவள் டான்ஸர் டான்ஸ்.
எந்த யார சொல்ற?
உண்மையிலே நான் சொல்கிறேன், 2 கலைச்செல்வி இன்னைக்கு. வள்ளியும் ஒரு கலைச்செல்வி, டான்ஸரும் ஒரு கலைச்செல்வி. இருந்தாலும் கலைச்செல்வியை பார்த்து நம்ம மனசில் உள்ளதெல்லாம் பாரத்தாவளத்தை இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லி, அடியே கலைச்செல்வி, அடியே
ஆமா நல்லா இருக்கேடி மூதேவி. ஒரு திருப்பு ஒரு பக்கத்து காட்டிக்கிட்டு ஒரு பக்கத்து இப்படி நேரம் காரிக்கிட்டு உண்டு இதுல துப்பி போற முகத்துல பார்த்து. ஏண்டி அறிவோட்ட நீ பொம்பளை தானடி?
இந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
வாங்கம்மா.
என்னடி
பாத்ரூமில் உள்தாப்பா பிடிங்கிருச்சு, அதனால கதவு திறந்துக்கிருச்சு.
பாத்ரூம்ல உள்தாப்பா? ஏண்டி அங்கே போகும்போது இருக்கு, இங்க என்னடி இருக்கு?
இங்கே தாண்டி நானும் அரைஞ்சு அரைஞ்சு பார்க்குறேன், நிற்கிது இல்லை.
இங்கதான் அப்படி இருக்கா? சரி சரி, அது நிக்கட்டும், ஒண்ணு பிரச்சனை இல்லை, ஓரம் கட்டி வையே. அப்பா பாத்தியா?
அப்பாவா
பாத்தியா?
போடி, எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கும் அப்பாவை பார்க்குறது.
என்னடி சுணக்கமா சொல்ற? ஏன் வெக்கப்படுற? ஏன் அப்பா பாக்குறதுக்கு நீ ஏன் வெக்கப்படுற? நானே வெக்கப்படுறது அப்பா பாக்குறதுக்கு நீ ஏன் வெக்கப்படுற?
நான் உன்னைய பார்த்தேன் வெக்கப்படுறேன்.
நீ அப்பா பார்த்தியா?
நான் அப்பா பார்த்தேன்டி.
அப்பா உன்கிட்ட வந்தாரா?
அப்பா என்கிட்ட வந்து விவரம் சொன்னாரு. என்கிட்ட ஒண்ணு வரல, வந்து விவரம் சொன்னாரு.
வந்து விவரம் சொன்னார். ஆனால் என்கிட்ட விவரமே சொல்லலடி.
என்னடி இப்படி சொல்ற?
என்கிட்ட 3 தடவை வந்தார்.
எதுக்கு வந்தாரு?
அவர் வர நேரமெல்லாம் நான் அசந்து தூங்கிட்டேன்.
ஐயோ,
என்கிட்ட விவரம் சொல்லாமே போயிட்டாரு.
அப்ப அப்பா வர்ற நேரம் நீ அசத்து தூங்கணும்னு அப்பா விவரம் சொல்லாம போயிட்டாரா?
தூங்கி விவரம் சொல்லாம போயிட்டாரு.
போடிங்கிற நான் அப்பா வர்ற நேரம் நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி
அதனால பார்த்து வள்ளியம்மா காட்டு காவல் பக்கம் போற துணைக்கு போனேன்னு என்று சொன்னாங்க. அப்பா என்ன சொன்ன?
சரி கலைச்சல்,
காட்டுக்கு காவல் பக்கம் போக சொன்னப்ப என்ன காவல்பா அப்படின்னு சொன்னேன்.
சரி
என் மகன் வள்ளியம்மா இருக்குல்ல, அதுல போய் அப்பா காவலுக்கு போறோம்னு துணைக்கு போக சொன்ன ஒரு வார்த்தை நீ சொன்னாயினா என் மகன் அறிவான பிள்ளை எட்டி புடிச்சிரும் அந்த வார்த்தையில அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு. அதனால உன்னை அப்பா பார்த்து விவரம் சொல்லல.
கலைச்செல்வி,
அழுகாத, ஏன் உன் முகத்துல ஒரு மாதிரியா இருக்கு?
ஒரு மனசோட ஒரு மனசு ஒரு மனசுக்கு தான் தெரியும்.
ஒரு பொம்பளோட மனசு ஒரு பொம்பளை பிள்ளை தான் தெரியும்.
உண்மையிலேடி பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் பிரியும்டுவாங்க.
ஆமா.
இப்போ எனக்கு லேசாக வகுத்து கலக்கிற மாதிரி இருக்கு.
ஏன் ஏய் நீ என்ன பொம்பளையாடி?
வா பின்னாடி அம்மா
நீ
ஒதுங்கிட்டு வருவோம்னு கூப்பிட்டேன்.
ஒதுக்கிட்டு வர போறியா?
ஏ நாங்க வர முடியும், எங்களையும் கூட்டிட்டு போக முடியாது துணைக்கு.
ஐயோ, அந்த கூட்டிட்டு போடி, எங்க அண்ணனை கூட்டிட்டு போடி.
போன வருஷம் வரையில் அப்படி தான் மைக் செட்டுக்கார கூட்டிட்டு போனேன்.
சரி,
அந்த ஆளு துணைக்கு வரோம்னு வந்துட்டு நான் போய் உட்காந்துருக்கேன்.
உன் குடும்பம் குளோஸ் ஆயிருச்சா?
அவர் 5 கட்டு பேட்டரி பிடிச்சி அதுலேயே அடித்தார்.
எதுல அடிச்சாரு?
நான் உட்காந்த இடத்துல
நீ நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறியா அப்படின்னு பார்த்து லைட் அடிச்சிருப்பாரு.
அப்படின்னு அவர் லைட் அடிக்க அப்படின்னு பழுப்பு வெளிச்சம். நான் உட்காந்துருக்கிறதுல அடிச்சல பசக்கு நான் ஒரு பழுப்பு பீஸ் ஆகி போச்சு.
சரி, என்ன சொல்ற? அந்த அளவுக்கு உனக்கு பவர் இருந்துச்சாடி?
அதுக்கு தாண்டி உன்னையும் கூப்பிட்டுக்கிட்டு
மூதேவி, உனக்கு பவர் இல்லைன்னு நினைச்சேன். உனக்கு பவர் இருந்தா அவர் பழுப்பே போயிருக்கு எந்த அளவுக்கு. நான் கூட என்னமோ நினைச்சேன்.
அவ்வளோ ஏண்டி கலைச்செல்வி இருக்கட்டும்,
சொல்லுடி. என்ன ஏண்டி ஏண்டின்னு இப்ப இந்த வார்த்தையில என்னை போடியான்னு சொல்லி இப்படி மொதமா போ.
உன்னை பார்க்க இல்லை.
பரவாயில்ல, அடியே அடியே அடியேன்னு
உன் இல்லடி,
அதானமா
எப்படி ரொம்ப பொம்பளை பிள்ளைலாம் போடி வேணே இதுல கழி கழி பண்ணிருவிய.
நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
யாரு சொன்னது? யாரு சொன்னது?
எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
அது அது
ரெண்டு பேர்த்தையும் நாங்க செக் பண்ண வேண்டியது இருக்கு.
சந்தேகமா இருக்கு.
சரி,
என்னங்க அப்படி கேட்டபடியா?
இதுல யார்
நான் கட்டியிருக்கிறது உள்பாடு அவுத்து காமிக்கிறேன் பாருங்க.
ஏண்டி நீ உள்பாட கட்டிருக்கியா?
உன்னைய பார்க்க இல்லை, அப்படியே வர்ணிக்கிற போல தோணுது.
பாக்க கடுப்பு வருதா?
வர்ணி எங்க?
எதை எப்படி எங்க பாப்போம்?
மேல ரெண்டு சந்தன கிண்ண,
சூப்பர் சோனமுத்தா.
கீழ இருக்கு வஞ்சன கிண்ண,
ஆட சண்டை. ஏம்மா அங்கேயா இருக்கு?
உன் கூந்தல் கருப்பு, உன் குண்டியை திருப்பு
அப்புறம் ஏய் ஏண்டி பாட்டை கெடுக்கிற?
அப்படின்னு அவளை பார்த்தா வர்ணிக்கணும் போல தோணுது.
அடியே, முதல்ல அம்மா வர போறாங்க.
அம்மா வந்துட்டாங்க.
அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்க அப்பா புதுசா ஒருத்தி வேலைக்கு வச்சிருக்காரு அப்படின்னு. அதனால உன்னை பார்த்தா அம்மா பார்த்தா அறிமுகப்படுத்துவேன். அதனால நீ
ஓரமா சரிங்க,
ஓரமா இரு. நான் எப்பவுமே அசிங்கம் பேச மாட்டேங்க.
நீ வாடுக்கு அப்புறம் நரம் இல்லடி, ஓரம் மாரி அப்புறம் நரம்
எனக்கு அசிங்கம் பேசுனா பிடிக்காது.
செஞ்சா பிடிக்குமோ?
மாரி எல்லா மாதிரி.
அதுவும் இல்லைங்க. நீங்க வேற ஏங்க, நீங்க வேற சும்மா இருங்க. அம்மா அம்மா வாங்கம்மா.
என்னம்மா என்னம்மா நடக்குது?
இங்க ஒண்ணும் நடக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லம்மா. மூதேவிக்கு அது இல்லாம போச்சு.
அந்தி மழை மேகம் தங்க மழை தூவும் திருநாளா.
வாங்கம்மா.
அந்தி மழை மேகம் தங்க மழை தூவும் திருநாளா. எங்களுக்கும் காலம் வந்ததென பாடும் திருநாளா. ஆக இனி கொட்டு நேரம் அது சொட்டு நேரம் எங்கள் தெருவெங்கும் தேரோடும் திருநாளாகும் நாள்தோறும் இந்த ஊர்கோலம். அந்தி மழை மேகம் தங்க மழை தூவும் திருநாளா. எங்களுக்கும் காலம் வந்ததென பாடும் திருநாளா. பால் குடங்கள் தேன் குடங்கள் 100 வந்தது. கைவளையும் தெய்வம் இங்கு நேரில் வந்தது. பூவாடை இனி சூட்டுங்கள், கற்பூரம் இனி ஏற்றுங்கள், ஊரெல்லாம் களியாட்டங்கள், என்னென்ன இசை பாட்டுங்கள். வீடுதோறும் மங்களம் இன்று வந்தது, நாடுதோறும் எங்கிலே இன்பம் தந்தது. தாம் தனத்தோம் தீர்த்தனத்தோம் ராகம் பாடுது. அந்தி மழை மேகம் தங்க மழை
வந்தது ஒரு திருநாளா.
எங்களுக்கும் காலம் வந்ததென பாடும் திருநாளாம். ஆக இது கொட்டு நேரம் அது சொட்டு நேரம், எங்கள் தெருவெங்கும் தேரோடும் திருநாளாகும். நாள்தோறும் இந்த ஊர்கோலம் தேரோடும் திருநாளாகும். நாள்தோறும் இந்த ஊர்கோலம். அம்மா நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
அம்மா வணக்கம்.
யாரும்மா அது?
அம்மா நான் சொல்லல,
நல்லா
இப்பதான்
உங்க அப்பா புதுசா வந்து வேலைக்கு
பாருங்க,
உங்க அப்பா
வச்சிருக்காங்க,
ஏற்கனவே நீங்க பார்க்கல.
புதுசா சேர்த்து வச்சிருக்காரு,
அதுதான் இது.
ஏன்னு எனக்கு இப்ப தாண்டி தெரியுது. நம்ம வந்து இப்போ இப்ப நீ போய் அப்பாவோட இருக்குன்னா உனக்கு அவருக்கு சம்மந்தமே இருக்காது. இவ பத்தியா இப்படி எடுப்பு செடுப்பா இருக்கா பத்தியா?
அதனாலதான் புதுசா சேர்த்து வச்சு.
அதனாலதான் உங்க அப்பா விட்டுவிட்டு அங்கே போனாரோ?
ஆமா, ஏன்னா எங்க அப்பா கொஞ்சம் எடுப்பு செடுப்பான ஆள்ல.
ஏமா அதனாலதான் உங்க அப்பா என்ன விட்டுவிட்டு அங்கே போனாரோ வேலை கிடைச்சு.
அதை எங்க அப்பாட்ட போய் தான் நீ கேட்கணும். இந்த விஷயத்துல ஏன்ட்ட கேட்டுட்டு என்ன பண்ண போற? நான் இதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? அதனால நீ என்ன சொன்ன மாதிரி அப்பாவுக்கு தோதான ஆளு இவதான். சரிம்மா, அப்பா ஏதாவது உன்கிட்ட சொல்லி விட்டாரா?
ஏம்மா தோதானாலும் தோதானாலுன்றீங்களே, எந்த தோதானாலும்?
என்ன சொன்னாரு? எங்க அப்பாவுக்கு ஏதாவது வேலை வெட்டி பார்க்கணும்னா நீ தானே எல்லாம் எடுத்து எடுக்க கொடுக்க, நீ தானே அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க.
ஆமா, தோதான ஆளு.
சரி, அதுக்கு தான் நானும் சொல்றேன். ஆமா, எங்க அப்பா உன்கிட்ட ஏதாவது சொல்லி அனுப்புனாரா?
இல்லம்மா சொன்னாரு, வள்ளியம்மா என் மக வரும், காவலுக்கு போகணும், துணைக்கு மட்டும் போகணும், வினைக்கு போயிடாம இருக்கணும்.
ஏம்மா என்ன சொன்னாரு? சரி சரி சரி, ஏ தெரியுண்டு. ஏன்னா அப்பா அப்படித்தான் சொல்லி விட்டுருப்பாரு, நம்மளை துணைக்கு தான் அனுப்பிச்சு விட்டுருப்பாருன்னு எனக்கு தெரியுண்டு. அதனால எல்லாரும் துணைக்கு வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்துட்டான். இடத்த பத்தியா அழகு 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 அழகுன்னு அப்படி ஒரு ஆளு
இது வரைக்கும் இப்படி ஒரு இடத்த
அப்படி ஒரு அழகு
பார்த்திருக்கவே முடியாது. ஏண்டி நம்ம வந்திருக்கும் போது இந்த கதியா இருக்கே, இன்னும் ரொம்ப இழுவையான ஆள்லாம் சில பேர் வந்தாங்கன்னா என்ன ஆகுது?
கொஞ்சம் கொஞ்சமா ஆளை கொண்டே விடுவா விடியறதுக்குள்ள.
கொண்டே விழும். நம்ம இவ்வளவு தூரம் வேகமா இது பண்ணியே இப்படி இருக்கு, ஏன் கொஞ்சம் இழுவையான விஷயங்களா இருந்தா என்ன ஆகுறது?
இன்னும் கொஞ்சம் 4 பேரும் தூங்க வேண்டியிருக்கு. தூங்க வச்சு நீங்க 2 கீத்தாங்க தூங்கிடுவாங்க.
நான் என்னைக்காவது தூங்குற மாதிரி பாடி தூங்குற மாதிரி என்னைக்காவது நம்ம பாடி இருக்கோமா?
ஏய் இறங்கடிக்கல, போய் கிளப்பி விட்டு வாடி. போராட்டி தூக்கம் வருது. இந்த பிள்ளை நானா
தூக்கம் வரக்கூடாது.
நான் போய் அப்ப நான்
என் ஜீவன் பாடிச்சு இருக்கிற 40 பேர் நல்லா தூங்கிட்டாங்க அருமையா. அப்படியே அசந்து எனக்கு நல்லா பாடிச்சு.
உண்மையிலேயே அது வந்து எவ்வளவு நல்லா பாடினா பாத்தீங்களா? எந்த ஒரு டான்ஸராவது இப்படி பாடி கேட்டிருக்கீங்களா? எனக்கு உண்மையிலேயே இவள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பாட்டு. ஏய் போடி என்கிட்ட, உண்மையே உன்கிட்ட சொல்ல முடியல. அதனால இந்த இடத்த பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏம்மா எங்களுக்கு அந்த பிள்ளையவே பிடிக்குது.
அண்ணே என்னன்னு சொல்றீங்க?
இதை வேற அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு பாரு. சரி, எல்லாருமா சேர்ந்து இடத்துக்கு வந்துட்டா. இடத்த பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமாமா ஆமாமா ஆமா,
ஆடி பாடி விளையாடலாமா? ஆடி பாடி வேலை செஞ்சா அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால்
அலுப்பு இருக்காது,
பிள்ளை பிறக்காது.
அழகு இருக்காது,
ஆணும் பண்ணி ஏறன்னா பிள்ளைதான் பிறக்காதுன்னு ஊர்ல ஊரா சொல்லிக்கிறாங்க.
இந்த உன்னோட கணக்கு புள்ள பிறக்காது, எங்களோட கணக்கு ஒரு அழகே இருக்காது.
இந்த எங்க பெரிய பாட்டை கேளுங்க, இந்த பெரிய பாட்டை கேளுங்க. ஆணும் பண்ணி சேரலன்னா பிள்ளை பிறக்காது.
உள்ளேயே ஒரு அழகு
ஒரு அழகு இருக்காது.
இதைத்தான் ஊர் ஊரா சொல்லிட்டு
அதுக்கு தான் அந்த அப்பாவே பாடி வச்சிருக்காங்க. ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது, அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டா அழகு இருக்காது.
பிள்ளை பிறக்காது.
ஆனா உண்மையிலே அவர் சொன்னது அழகான பிள்ளை பிறக்காது, இப்படித்தான் பிள்ளை பிறக்கும், குரங்கு குட்டியாத்தான் பிறக்கும்.
அசிங்கமான பிள்ளை.
போ முகர கட்டையை பாரு. அதனால இந்த இடத்துல நம்ம சேராம சேர்ந்துருக்கோம். என் மனசு சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா.
உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு உங்களுக்கு மாதிரி தான் எனக்கு மனசு ஆனந்தமா இருக்கு.
அப்படி சொல்லு. நல்ல வேலைக்கு. உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
என்ன வருத்தம்?
என்னடி வருத்தம்?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏய் என்ன உனக்கு மனசு
இல்லை உங்கள் மனசு.
எனக்கு எப்படி இருக்கு பாத்தியாடி?
சந்தோஷமா இருக்கு?
உனக்கு எப்படி இருக்கு? அவங்க மனசு சந்தோஷமாக இருக்குது, உனக்கு ஆனந்தமாக இருக்குது.
சரி,
எனக்கு என்ன சின்ன வருத்தம்னு சொன்னேன்ல, என்ன உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற மாதிரி மட்டும் எனக்கு இருந்திருந்தா ஏம்பல் கிராமத்தில் பாதி சொத்து என் சொத்தாத்தான் இருந்திருக்கும்.
என்னடி வருத்தம்? இருந்திருந்தா நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி, நாங்கெல்லாம் அப்படியா குறைச்சிக்கிட்டு இருக்கிறோம்?
மனசை சொன்னேன்.
அப்படி சொல்லுடி.
இருடி, சொத்து இருக்கவங்களும் உன்னை பார்க்க மாட்டாங்க, சொத்து இல்லாதவங்களும் உன்னை பார்க்க மாட்டாங்க.
மொட்டை மனசு.
ஏம்மா?
பொம்பளை பிள்ளைக்கு அப்படி ஒரு ஆசை வருது இல்ல?
ஆ
ஆமா, இப்படி ஒரு துணிமணியை உடுத்தி எந்த பொம்பளை வர்றா? அப்ப ஆசை வருமா இல்லையா? அதெல்லாம் ஏத்துக்கலாம். துணிமணிலாம் நல்லா தான் போட்டிருக்க, நீ அதுக்கு தானே சரிப்பட்டு வர மாட்டேங்கிற.
உண்மையிலே ஏம்மா இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களே, இன்ன வரைக்கும் நீங்கள் வாட்டு தான் இருக்கீங்க.
சரியான. ஆமா ஆமா.
ஆனால் எனக்கு என்னன்னு
என்னடி சொல்லுது?
என்னம்மா?
உள்ள கச கச கசன்னு இருக்குமா. நான் எப்போத்தான் அதை கழட்டி போடுவேன்ற மாதிரி இருக்கு.
சரிம்மா, அதனால இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
அதுக்கு என்ன செய்யணும்ன்றா? என்னதான் செய்யணும் சொல்லு, அதையாவது சொல்லு.
கழட்டி போய் அலசி போடணுன்றேன்.
போ, அதையாவது செய்யு.
சரி, பக்கத்துல எங்கேயா ஊரணி இருக்கான்னு கேளு.
இந்த பின்னாடி குழந்தை
இந்த பூரா எரும மாடு குளிப்பாட்டுற குளம் இருக்குல்ல, அங்க போயிட்டு வா.
அந்த குளத்துக்கு போயிட்டு வந்துட்டா, போயிட்டு வந்துட்டா.
அங்க போய் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து சேரு. அது வரைக்கும் இந்த இடத்த நம்ம சுத்தி பார்க்கலாமா? சுத்தி பார்க்கலாமா? எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிப்பா?
மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தணும்னு ஆசையா இருக்கு.
ஆமாம்மா,
ஏன்னா இப்ப வந்து நம்ம யாருக்காக வந்திருக்கோம்? முருகப்பெருமானுக்காக வந்திருக்கோம்.
முருகப்பெருமானுக்காண்டி.
முருகப்பெருமானுக்காக அப்பா திணை விதைத்திருக்கிறார். அந்த திணையை காப்பதற்காக நாம வந்திருக்கோம்.
ஆமாம்மா, வந்திருக்கோம் விளையாண்டு.
கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் திணையை நம்ம காவல் காக்கலாம்.
சரிங்கம்மா.
காக்கலாம்ல? கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு காக்கலாம்ல?
காக்கலாம்மா. சரிங்கம்மா.
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்த பார்த்த உடனே அப்படியே மனசுக்கு ஒண்ணுன்னா வர்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு.
என்ன என்ன சொல்றீங்க? அப்போ நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா வர்ணீங்கம்மா.
அம்மா ஒண்ணு ஒண்ணு வர்ணிக்கம்மா.
ஆமா.
அம்மா.